இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய இறை வார்த்தை வழிபாடு ஆண்டவரின் அளப்பெரு செயல்களை நினைத்து அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் வாழவும் ஆண்டவரின் இரக்கத்தை நமக்கு அழகாக எடுத்துரைக்கிறது. ஒரு நகரிலே மன்னனும் அமைச்சனும் நகர்வலம் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வீட்டின் முன்பாக ஒரு விவசாயி அமர்ந்து தன்னுடைய காலணியை பட்டு துணியை கொண்டு துடைத்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்த அந்த மன்னருக்கு ஒரு ஆச்சரியம். காலில் அணியக்கூடிய ஒரு காலணியை விலை உயர்ந்த பட்டு துணியை கொண்டு இவர் ஏன் சுத்தம் செய்து கொண்டிருக்கிறார் என்று அவர் அமைச்சரிடத்திலே கேட்ட பொழுது அந்த அமைச்சர் சொன்னாராம், இவருக்கு இந்த பட்டு துணியானது இலவசமாக கிடைத்திருக்கும், அதனால்தான் அவர் இவ்வாறு செய்கிறார் என்று. சில நிமிடங்கள் கழித்து அந்த மன்னனும் அமைச்சனும் அந்த விவசாயி அழைத்து கேட்ட பொழுது அந்த அமைச்சன் சொன்னபடியே அந்த காலணியானது அந்த விவசாயியால் வாங்கப்பட்டது, அந்த பட்டு துணி அவருக்கு இலவசமாக கிடைத்தது. ஆம், இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே நாம் எப்பொழுது இலவசமாக அல்லது எந்த விதமான கஷ்டமுமின்றி ஒரு பொருள் நமக்கு கொடுக்கிற பொழுது அல்லது அந்த பொருள் நமக்கு கிடைக்கிற பொழுது அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய உண்மையையும் நாம் புரிந்து கொள்வதில்லை. இதே நிலைதான் இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலும் இருப்பதாக நான் பார்க்கிறேன். பாபிலோனிய அடிமைதலையில் இருந்த இஸ்ராயல் மக்கள் ஒவ்வொரு நாளும் அரசியல் விடுதலைக்காகவும் ஆன்மீக விடுதலைக்காகவும் சுதந்திர காற்றை சுவாசிக்க வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த மக்களுக்கு யாவே இறைவன் மோயிசன் வழியாக விடுதலையை பெற்று தருகிறார். அந்த விடுதலையை பெற்றுக்கொண்ட மக்கள் அந்த பாலைவனம் வழியாக வாக்களிக்கப்பட்ட பாலும் தேனும் பொழிகிற கானான் நாட்டை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிற தருணத்தில்தான் இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்தினுடைய நிகழ்வு நடந்து இருக்கிறது. எங்களையெல்லாம் இங்கு நீர் அழித்திடவா இங்கு கொண்டு வந்தீர், எங்களுக்கு இங்கு உணவும் இல்லை இறைச்சியும் இல்லை என்று அந்த மக்கள் யாவே இறைவனை நோக்கி அவர்கள் புலம்புவதையும் மோயிசனுக்கும் யாவே இறைவனுக்கும் எதிராக அவர்கள் பேசுவதையும் நம்மால் காண முடிகிறது.
அந்த இஸ்ராயல் மக்கள் மட்டுமல்ல, சில நேரங்களிலே நீங்களும் நானும் கூட அப்படிப்பட்ட மனநிலை கொண்டவர்களாக தான் இருக்கிறோம். இறைவன் நம்முடைய வாழ்வில் செய்த நன்மை தனங்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிற நாம், நம் வாழ்விலே சில துன்பங்கள் வருகிற பொழுதோ சோதனைகள் வருகிற பொழுதோ அந்த ஆண்டவருக்கு எதிராக நாம் பேச முற்பட்டு விடுகிறோம். நான் அத்தகைய இஸ்ராயல் மக்களுடைய மனநிலையை கொண்டிருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு நமக்கு முதல் அழைப்பை கொடுக்கிறது. அடுத்தபடியாக அதே முதல் வாசகமானது ஆண்டவரின் இரக்கத்தை மிக அழகாக நமக்கு எடுத்துரைக்கிறது. இஸ்ராயல் மக்கள் அவ்வாறு இறைவனுக்கு எதிராக அவர்கள் பேசுகிற பொழுது கொள்ளிவாய் பாம்பை அனுப்பி அவர்களுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று இறைவன் திருவுளம் கொள்கிறார். அந்த கொள்ளிவாய் பாம்பு யாரையெல்லாம் கடித்ததோ அவர்களெல்லாம் இறந்து போகிறார்கள். அப்பொழுது அந்த மக்கள் மன தங்களுடைய பாவத்தை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி மோயீசனிடத்திலே வந்து நாங்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தோம் என்று தங்களையே முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிற பொழுது அவருடைய பாவங்களை இறைவன் முழுமையாய் மன்னித்து விடுகிறார். அதே போலதான் அந்த நேரங்களிலே பலரும் நினைத்து கொள்வது, ஆண்டவருக்கு எதிராக நாம் செல்கிற பொழுது அவர் நம்மை தண்டிக்கிறார், நம்மை அழிக்க முற்படுகிறார் என்று. ஆனால் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, நம் ஆண்டவர் நாம் அழிவதை விரும்பவில்லை, மாறாக மனம் மாற்றம் பெற்று வாழ்வதை விரும்புகிறார். இறையியலார் மிக அழகாக குறிப்பிடுவார்கள், பிலான்தெரபி ஆஃப் காட். கடவுள் கடவுளுடைய அன்பிலிருந்து நாம் விலகி செல்கிற பொழுது, ஒரு தாய் தன்னுடைய குழந்தை எவ்வாறு தவறு செய்கிற பொழுது அதை அடித்து பின்பு அரவணைத்துக் கொள்கிறாளோ, அதே போல இறைவனுடைய அன்பிலிருந்து நாம் விலகி செல்கிற பொழுது நம்மை சிறிது நேரம் கண்டித்து திருத்தி நாம் திருந்திய பிற்பாடு தம்மோடு அரவணைத்துக் கொள்கிறார். அத்தகைய நிகழ்வையே இன்றைய நாளினுடைய முதல் வாசகம் நமக்கு கற்பிக்கிறது. நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், நான் ஆண்டவரின் அன்பிலிருந்து விலகி செல்கிற பொழுது அவர் என்னை கண்டித்து மீண்டுமாய் அவரோடு இணைத்துக் கொள்கிறார். மூன்றாவதாக இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம், அந்த வெண் கொள்ளிவாய் பாம்பை நாம் பாவத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த வெண்கல பாம்பானது சிலுவையில் இருக்கிற நமக்காக உயிர் துறந்த இயேசுவை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த வெண்கல பாம்பு, அந்த கொள்ளிவாய் பாம்பு பாவத்தை பாவம் நம்மை தீண்டுகிற பொழுதெல்லாம் நாம் நம்பிக்கையோடு சிலுவையில் இருக்கக்கூடிய இயேசுவை பார்க்கிற பொழுது நாமும் உயிர் பெற்றவர்களாக வாழ்கிறோம். சிந்தித்து பார்ப்போம். நான் என்னுடைய அன்றாட வாழ்விலே ஆண்டவருடைய வல்ல செயல்களை நினைத்து அவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் கொண்டவராக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா?
என்னுடைய வாழ்விலே ஆண்டவர் என்னை கண்டித்து திருத்துகிற பொழுது நான் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் அவரோடு இணைந்து வருகிறேனா? நான் பாவ வாழ்வில் இருக்கிற பொழுதெல்லாம் நம்பிக்கையின் கண் கொண்டு சிலுவையில் இருக்கிற இயேசுவை பார்த்து நான் உயிர் பிழைத்து என்னுடைய ஆன்மீக வாழ்வை புதுப்பித்துக் கொள்கிறேனா என சிந்தித்தவர்களாய் இப்பலியிலே இணைவோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.